தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் இது வரைக்கும் பதிவு பண்ணாத இருக்குதா, பதிவு பண்ண பர்த் சர்டிஃபிகேட்டு எப்படி வாங்குறதுன்றத இந்த வீடியோ மூலயமா தெரிஞ்சுக்கலாம். பதிவு செய்யாத பர்த் சர்டிஃபிகேட்டை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த தகவல்களை சில தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு போயிடலாம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் முதல் இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ள பிறந்த குழந்தையுடைய பிறப்பை பதிவு செய்து பிறப்புச் சான்றிதழ் வாங்கியிருக்கணும். பிறப்பை இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ள பதிவு செய்கிறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் செலுத்த தேவையில்லை. தற்போதுள்ள நடைமுறைப்படி ஒரு பெண் கர்ப்பமடைந்தவுடன் வில்லேஜ் ஹெல்த் நர்ஸ் அல்லது அங்கன்வாடி பணியாளர்கள் மூலயமா பிக்மி நம்பர் ஒன்று கொடுத்துருவாங்க. இந்த பிக்மி நம்பர் இருந்தால் தான் தற்போது நடைமுறைப்படி பிறப்பை பதிவு செய்ய முடியும். ஒரு குழந்தை பிறந்த இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ள இலவசமாக பதிவு செஞ்சுக்கலாம். இருபத்தி ஒரு நாளுக்கு மேலே முப்பது நாட்களுக்குள்ளே பதிவு செய்யாமல் விட்டுட்டிங்கன்னா லேட் ஃபீஸ் நூறுரூபா ஆன்லைனில் பே பண்ணிவிட்டு நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். இந்த லேட் ஃபீஸ் ஆன்லைனில் எப்படி பே பண்ணுறதுன்றத வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு குழந்தை பிறந்து முப்பது நாட்களுக்கு மேலே ஒரு வருஷத்துக்குள்ளே ஆகியிருந்தால் பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிறதுக்கு லேட் ஃபீஸ் இரநூறுவா பே பண்ணணும். அது கூட படிவம் ரெண்டு லைவ் ரிப்போர்ட், இந்த ஃபார்ம் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். பிடிஎஃப்ல டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்ல, ஆஃபீஸில் ஃபில் பண்ணிப்பாங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே பர்த்தை பதிவு பண்ணாதவங்க தாசில்தார்கிட்ட மனு கொடுக்கணும். மனு கொடுக்கும்போது பேரண்ட்ஸோடைய அட்ரஸ் ப்ரூஃப், அது கூட தாமத கட்டணம் இரநூறுபா, form two ரெண்டு காப்பி, இதை எல்லாமே சேர்த்து மனுவாக எழுதி தாசில்தார் ஆஃபீஸில் மனு கொடுத்தீங்கன்னா விஓ ஆர்ஐ விசாரணை செய்து தாசில்தார் ஆர்டர் போட்டு கொடுத்துருவாரு. அந்த ஆர்டர் காப்பியை அந்த ஆர்டர் காப்பியை வச்சு பர்த் சர்டிஃபிகேட் பதிவு பண்ணி வாங்கிக்கலாம். மனுவை ஆன்லைனில் கொடுக்க முடியாது, ஆஃப்லைனில் எழுத்துப்பூர்வமாக எழுதி தான் கொடுக்கணும். மனுவை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பிடிஎஃப்பில் கொடுக்குறேன், அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை பிறந்து ஒரு வருஷத்துக்கு மேலே எத்தனை வருஷம் வேணாலும் இருக்கலாம், இது வரைக்கும் பர்த் சர்டிஃபிகேட்டே வாங்கலை அப்படின்றவங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் ஆர்டிஓன்னு சொல்லக்கூடிய வருவாய் கோட்டாட்சியரிடம் மனு கொடுக்கணும். அதற்கு லேட் ஃபீஸ் ஐநூறுரூபா கட்டணும். அது கூட form two live report அதையும் இணைக்கணும். அதுக்கான ஃபார்மட் டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப்ல லிங்க் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பர்த் சர்டிஃபிகேட் இது வரைக்குமே நீங்கள் பதிவு பண்ணாத இருக்கீங்கன்னா பதிவு பண்ணி எப்படி வாங்குறதுன்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு வருஷத்துக்கு மேல் பிறப்பு பதிவாமல் இருந்தால் சர்டிஃபிகேட் எப்படி வாங்குறதுன்றதுக்கு முதல்ல உங்களுடைய பர்த் டேட்டு, பிறந்த தேதியை சரியாக இருக்கிற மாதிரி ஐடி ப்ரூஃபை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டில் பிறந்திருப்பீங்க அல்லது மருத்துவமனையில் பிறந்திருப்பீங்க. எங்கே பிறந்திருந்தாலும் அந்த கிராமத்திற்குட்பட்ட பஞ்சாயத்து ஆஃபீஸ், விஓ ஆஃபீஸ் அல்லது ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு கிராமத்திற்கும் பர்த் ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணிட்டு வருவாங்க. அந்த வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை தாலுகா ஆஃபீஸ் அல்லது பேரூராட்சி ஆஃபீஸ் அல்லது மாநகராட்சி ஆஃபீஸ் அல்லது சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், இந்த ஆஃபீஸில் ஒப்படைச்சிருப்பாங்க. உங்களுடைய பிறப்பு பதிவேடு எந்த ஆஃபீஸில் இருக்குதுன்றத தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பிறந்த கிராமத்திற்குட்பட்ட தாலுகா ஆஃபீஸ், நகராட்சி, மாநகராட்சி அல்லது பேரூராட்சி அல்லது சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நேரில் போயிட்டு இந்த வருஷத்தில் பிறந்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அந்த வருஷம் ரிஜிஸ்டர் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த ஆஃபீஸில் எப்படி மனு கொடுத்து உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் தேடுறதுன்றதை பார்க்கலாம். உங்களுடைய பிறப்பை பதிவு செய்யலினாலும் நீங்கள் பிறந்த வருஷத்தை வச்சு அந்த வருஷத்தில் கண்டிப்பாக தேடியே ஆகணும். நீங்கள் பிறந்த வருஷத்துக்குரிய பர்த் ரிஜிஸ்டர் எந்த ஆஃபீஸில் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸில் எழுத்துப்பூர்வமாக ஒரு மனு ஒன்று கொடுக்கணும். மனு கூட தேடுதல் கட்டணம் சர்ச்சிங் ஃபீஸ் ஆயிரம் ரூபா பே பண்ணணும். இந்த ஆயிரம் ரூபா எப்படி ஆன்லைனில் பே பண்ணுறதுன்றத வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். மனுவை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பிடிஎஃப்பில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மனு கூட நூறுரூவா ஃபீஸை கட்டி நீங்கள் அந்த ஆஃபீஸில் கொடுத்தீங்கன்னா அந்த ஆஃபீஸில் அந்த வருஷத்தில் உள்ள ரிஜிஸ்டரை தேடி பார்த்துட்டு பதிவு இருந்தால் சர்டிஃபிகேட் கையிலேயே கொடுத்துருவாங்க. பதிவு இல்லாத பட்சத்தில் நீங்கள் பிறந்த வருஷத்துக்குரிய ரிஜிஸ்டரில் உங்களுடைய பிறப்பை பதிவு செய்யலைன்னா பதிவு செய்யவில்லைன்னே ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அந்த சர்டிஃபிகேட் வாங்கினா தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கே மூவ் ஆக முடியும். மனுக்கான ஃபார்மெட்டை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் அஞ்சு ரூபா கோர்ட் ஸ்டாம்ப் ஒட்டிட்டு அது கூட தாமத கட்டணம் நூறுரூபா அதை ஆன்லைனில் பே பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் அல்லது ஐடி ப்ரூஃப் ஏதாவது ஒன்று இது கூட அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் மனு கொடுத்தீங்கன்னா அவங்க தேடி பார்ப்பாங்க. சர்டிஃபிகேட் பதிவு ஆகியிருந்ததுன்னா இரநூறுவா ஃபீஸ் கட்ட சொல்லுவாங்க. கட்டினதுக்கப்புறம் சர்டிஃபிகேட்டை அவங்களே இஷ்யூ பண்ணிடுவாங்க. இன்கேஸ் பதிவு பண்ணலினா உங்களுக்கு பதிவு டிஸ்பிளேயில் தெரிகிற மாதிரி பதிவுகள் இல்லைன்ற சர்டிஃபிகேட்டே கொடுத்துருவாங்க. இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பதிவில்லா சான்று வாங்கினதுக்கப்புறம் லேட் ஃபீஸ் ஐநூறுரூபா ஆன்லைனில் பே பண்ணணும். டிஸ்பிளேயில் தெரிகிற இந்த தேடுதல் கட்டணம், பிறப்புச் சான்றிதழ் நகல், வட்டாட்சியரிடம் மனு அளிக்கும் போது செலுத்த வேண்டிய தாமத கட்டணம், ஆர்டிஓ கிட்ட மனு அளிக்கும் போது கொடுக்க வேண்டிய தாமத கட்டணம் ஐநூறு ரூபாய். இதையெல்லாம் ஆன்லைனில் எப்படி பே பண்ணுறதுன்றத வீடியோடைய கடைசியில் சொல்கிறேன். ஆன்லைனில் சலான் பே பண்ணதுக்கான ரெசிப்ட்டு இப்படி தான் இருக்கும். உங்களுடைய பிறப்பை பதிவு செய்கிறதுக்கு ஆர்டிஓ கிட்ட மனு அளிக்கும் போது அது கூட சலான் மற்றும் உங்களுடைய ஐடி ப்ரூஃப் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. அது கூட பதிவு இல்லைன்ற சான்று நீங்கள் வாங்கியிருப்பீங்க, அந்த சர்டிஃபிகேட்டும் இது கூட அட்டாச் பண்ணிவிட்டு லைவ் ரிப்போர்ட் form two இந்த படிவம் டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப்பில் லிங்க் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து மனுவோடு இணைச்சி ஆர்டிஓ ஆஃபீஸில் மனு கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் கொடுத்த மனுவை ஆர்டிஓ ஆஃபீஸில் பதிவு செஞ்சுட்டு உங்களுக்கு உங்களுடைய மனு பதிவு பண்ணதுக்கு ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துருவாங்க. லைவ் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்ல.
ஆஃபீஸ்லேயே அது ஃபில் பண்ணிப்பாங்க. இந்த ஃபார்ம் டூவில் உங்களுடைய பிறந்ததற்கான டீட்டெயில்ஸ் தான் ஃபில் பண்ணுவாங்க. மனுவை பதிவு செஞ்ச உடனே ஆர்டிஓ ஆஃபீஸில் ஒரு நம்பர் உங்களுக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை பத்திரிகை துறையில் உள்ள நண்பர்கள்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க நியூஸ் பேப்பரில் விளம்பரப்படுத்தி கொடுத்துருவாங்க. நியூஸ் பேப்பர் ரெண்டு செட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது நோட்டரி அஃபைடட் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கணும். இதை நீங்கள் அட்வொகேட்டுக்கிட்ட தகவல் சொன்னீங்கன்னா அவங்க உறுதிமொழி படிவம் டிஸ்பிளேயில் தெரிகிற மாதிரி நோட்டரி அஃபைடட் சர்டிஃபிகேட் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் மனு கொடுக்கும்போது தாமத கட்டணத்திற்கான சலான், பதிவு இல்லை சான்று, உங்களுடைய ஐடி ப்ரூஃப், லைவ் ரிப்போர்ட்டு இது எல்லாம் சேர்த்து மனு கொடுத்துருப்பீங்க. மனு கொடுத்ததும் இது விஓ கிட்ட வரும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் நியூஸ் பேப்பரில் விளம்பரப்படுத்துகிற காப்பி, நோட்டரி அஃபைடட் சர்டிஃபிகேட் இது ரெண்டுத்தையும் வாங்கி விஓ கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் ரிப்போர்ட் எழுதி ஆர்ஐ கிட்ட அனுப்புவார். ஆர்ஐ வெரிஃபை பண்ணி டிடி கிட்ட அனுப்புவார். டெப்டி தாசில்தார் வெரிஃபை பண்ணி தாசில்தாருக்கு அனுப்புவார். இவங்க எல்லாம் விசாரணை செய்து ஆர்டிஓக்கு அனுப்புவாங்க. ஆர்டிஓ உங்களை நேரில் கூப்பிட்டு விசாரித்து உங்களுக்கு பர்த் பதிவு பண்ணுறதுக்கு ஆர்டர் ஒன்று போட்டு கொடுத்துருவாரு. ஆர்டிஓ ஆஃபீஸில் நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் வாங்க முடியாது, ஆர்டர் மட்டும்தான் வாங்க முடியும். ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுத்த ஆர்டர் காப்பியை வச்சு உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் யார்கிட்ட பதிவு பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நீங்கள் கிராமப்புற பகுதிகளாக இருந்தால் கிராம நிர்வாக அலுவலர் விஓ ஆஃபீஸில் இந்த ஆர்டர் காப்பியை கொடுத்து பர்த் சர்டிஃபிகேட் பதிவு பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். பேரூராட்சி பகுதியாக இருந்தால் செயல் அலுவலர்கிட்டையும், நகராட்சி மாநகராட்சி பகுதியாக இருந்தால் ஆணையர் அவர்கிட்டையும் நீங்கள் பதிவு செஞ்சு சர்டிஃபிகேட்டை வாங்கிக்கலாம். பர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கும்போது அதில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் சரியாக இருக்குதான்றதை ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தால் உடனே சரி பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வீடியோவில் ஃபஸ்ட்லேருந்து சொன்ன லேட் ஃபீஸ் எல்லாம் எப்படி ஆன்லைனில் பே பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். லேட் ஃபீஸ் ஆன்லைனில் பே பண்ணுறதுக்கு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் கருவூலம் டைப் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த பேஜில் பப்ளிக் சலான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் அப்ளை பண்ணுறவருடைய பேரையை டைப் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய மொபைல் நம்பர், அவருடைய கிராமத்தை டைப் பண்ணிக்கோங்க. ரெட் கலர் ஸ்டார் உள்ள டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணால் போதும், மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ண தேவையில்ல. டிபார்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ் துறை விவரங்களில் உங்களுடைய மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. துறையின் பெயரில் ஹெல்த் ஹெல்த்துன்னு டைப் பண்ணிங்கன்னா டைரக்டரேட் ஆஃப் ப்ரிவென்டிவ் அண்ட் மெடிசன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கான code number zero zero one nine nought four, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது டிடிஓ நேம், அதில் ஹெல்த்துன்னு டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய வட்டாரத்துக்கான ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து சேவை விவரம் சர்வீஸ் டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஹெல்த்துன்னு டைப் பண்ணிங்கன்னா அதே ஜீரோ ஒன் நைன் not ஃபோருன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. Directorate of preventive medicine generate சர்வீஸ்ன்னு click பண்ணிட்டீங்கன்னா.
உள்ள டீட்டெயில்ஸ் அப்போ தான் ஓப்பன் ஆகும். அதில் ரிசிப்ட் டைப்பில் ஃபீஸ் அண்ட் பெனால்ட்டிஸ்ன்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா துணை வகையில் லேட் ஃபீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு தேடுதல் கட்டணம் மட்டும் பே பண்ணுறீங்கன்னா நூறு ரூபாயும், சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு இரநூறு ரூபாயும் தாசில்தார்கிட்ட அந்த அமௌண்ட்டை அந்த பாக்ஸில் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது டிபார்ட்மெண்ட் ரெஃபரன்ஸ் நம்பர், துறையின் குறிப்பு எண்ணில் லேட் பர்த்துன்னு டைப் பண்ணிவிட்டு உங்கள் பேரையும் டைப் பண்ணிக்கோங்க. கடைசியாக ரிமார்க்ஸ்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அதில் நீங்கள் பிறந்த டேட் ஆஃப் பர்த்தை டைப் பண்ணிக்கோங்க. எல்லா டீட்டெயில்ஸும் சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிவிட்டு கட்டண விவரங்கள் பேமெண்ட் டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் செலக்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா எந்த பேங்க்கில் பே பண்ணுறீங்கன்றதை கேட்கும். ஏதாவது ஒரு பேங்க்கை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் பே பண்ணக்கூடிய அமௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷோ ஆகும். இந்த அமௌண்ட்டை சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிவிட்டு ஆன்லைன்லேயே நீங்கள் அமௌண்ட்டை பே பண்ணிக்கலாம். உங்களுடைய மொபைலில் உள்ள ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் மூலயமா பார்கோடை ஸ்கேன் பண்ணி பே பண்ணிட்டீங்கன்னா அதுவே ரெஃப்ரெஷ் ஆகிடும். ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சக்ஸஸ் டிஸ்பிளேல ஷோ ஆகும். இதில் டவுன்லோட் சலான் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய சலான் பிடிஎஃப்பில் டவுன்லோட் ஆகிடும். இன்கேஸ் ஒருவேளை வெப்பேஜ் எரர் ஆகிடுச்சுன்னா உங்களுடைய சலான்கான நம்பர் உங்கள் மொபைலுக்கு டெக்ஸ்ட் மெசேஜாக சென்ட் ஆகிரும். அதை வச்சு கூட நீங்கள் சலானை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். Thanks for.